Hello friends, T twenty உலகக்கோப்பைக்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையான ஒரு பயிற்சி ஆட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த பயிற்சி ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. கடைசி மூணு பந்தில் பதினெட்டு ரன்கள் வந்து அடிக்கணும். அப்போ திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா rinku singh அவருடைய ஃபார்மை வந்து காமிச்சிருக்காரு. இந்த சீசன் வந்து ரிங்குவுக்கு அவ்வளோ நல்லா போகலை ஐபிஎல்ல. அவருக்கு பெருசாக வந்து பேட்டிங் ஆட வாய்ப்பே வந்து கிடைக்கல. இருந்த போதிலுமே இப்போ கரண்ட்டாக வந்து நான் நல்ல ஃபார்மில் இருக்கேன் அப்படிங்கிறத ரிங்கு வந்து ப்ரூவ் பண்ணி டீம் இந்தியாவை ஜெயிக்கவும் வந்து வச்சிருக்காரு. ஆஸ்திரேலிய அணியை பொறுத்த வரைக்கும் வந்து மெயின் பிளேயர்ஸ் இல்லாமல் ரெண்டாம் கட்ட வீரர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் வந்து ஆடிருக்காங்க. அதேமாதிரி இந்தியா தரப்புலேருந்தும் பார்க்குறப்ப virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆடலை. hardik pandya தலைமையில் வந்து இந்தியா வந்து இந்த பயிற்சி ஆட்டத்தில் வந்து ஆடிருக்காங்க. இதில் முதல்ல வந்து களமிறங்கின ஆஸ்திரேலிய அணி இருபது ஓவர் முடிவில் நூற்றி எண்பத்தி எட்டு ரன்களுக்கு ஏழு விக்கெட்டை வந்து இழந்திருப்பாங்க. முதல் தர வீரர்கள் இல்லை அப்படின்னாலுமே கூட ஆஸ்திரேலியா டி டுவெண்ட்டியில் அவங்களுடைய கரண்ட் ஃபார்ம் வந்து காமிச்சிருக்காங்க. இந்தியாவுக்கு டார்கெட்டாக நூற்றி எண்பத்தி ஒன்பது ரன்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து வந்து டீம் இந்தியா களம் இறங்கியிருப்பாங்க. இந்திய அணியில் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் மற்றும் சஞ்சு சாம்சன் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆடிருப்பாங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிளாஸை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே அரை சதம் அடித்து இந்திய அணிக்கு வந்து நல்ல ஒரு தொடக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க. இந்திய அணி ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பு நூற்றி எட்டு ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக கேமே வந்து மாறிடுச்சு. ஏன்னா ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன் ரெண்டு பேருமே ஒரே ஓவரில் அடுத்தடுத்து அவுட் ஆக அடுத்து வந்த பேட்டர்ஸ் யாருமே வந்து சரியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. இவங்களை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கில் வந்திருப்பார், பண்ட் வந்திருப்பார், ஸ்கையு, அதேமாதிரி hardik pandya, இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து ஒற்றை இலக்கத்தில் வந்து அவுட் ஆயிருப்பாங்க. ஒரு புறம் வந்து jadeja மற்றும் rinku singh இவங்க ரெண்டு பேர் தான் வந்து களத்தில் நின்றுருப்பாங்க. கடைசி ஒரு ஓவரில் இருபத்தி மூணு ரன்கள் வந்து அடிக்கணும். அதில் வந்து முதல் ரெண்டு பாலை வந்து jadeja வந்து எதிர்கொண்டு இருப்பார். முதல் பந்தில் ஃபோர் அடிச்சுட்டு ரெண்டாவது பந்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிங்கிள் அடி கொடுத்துருப்பாரு. கடைசி நாலு பந்தில் வந்து பதினெட்டு ரன் வந்து அடிக்கணும். அதில் வந்து மூணாவது பந்தை வந்து rinku singh பார்த்தீங்க அப்படின்னா வந்து வீண் அடிச்சிருப்பார். அப்போ வந்து ப்ரெஷர் வந்து அதிகமானுச்சு டீம் இந்தியாவுக்கு. கடைசி மூணு பந்தில் பதினெட்டு ரன்கள் அடித்தா மட்டும்தான் வந்து வெற்றி, அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து rinku singh வந்து அவருடைய கிளாஸை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அடுத்தடுத்து கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா மூணு சிக்ஸர்களை rinku singh வந்து பறக்க விட்டுருக்காரு. ஸோ இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா கடைசி பந்தில் வந்து ரொம்ப த்ரில்லாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போதைக்கு இந்திய அணியில் வந்து ஃபினிஷர்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது jadeja மற்றும் PANDYA இவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபினிஷர்ஸை தாண்டி ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் வரதுனால இவங்க ரெண்டு பேருமே அணியில் இடம் பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. jadeja கன்ஃபார்ம் ஆடுவார், PANDYA வந்து சூழ்நிலை பொறுத்து அவர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இன்னொரு புறம் வந்து தூபேவா ரிங்குவா அப்படிங்கிற போட்டி வந்து கண்டிப்பாக வந்திருக்கும். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்ஸு. இதில் வந்து ரிங்கு ஃபாஸ்ட் பவுலர் ஸ்பின்னர்ஸ் அப்படின்னு ரெண்டு பேருமே வந்து டேக்கிள் பண்ணுவார். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா தூபே வந்து ஸ்பின்னர்ஸுக்கு அகேன்ஸ்டாக அபாரமாக வந்து ஆடுவார். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து வாய்ப்பு வந்து கிடைக்காது. அந்த வகையில் இப்போதைக்கு பயிற்சி ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா தூபேவை விட rinku singh வந்து ரொம்ப அபாரமாக வந்து ஆடிருக்காரு. நன்றி.